விடுதலை சிறுத்தைகள் கட்சி முனைவர் தொல் திருமா விஜயோடு கூட்டணி சேருவார். நான் எழுதி தர்றேன், இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு. நான் இல்லை, என்னங்க நீங்கள் திடீர்னு இப்படி சொல்றீங்க அப்படின்னு என்ன பார்த்து கேட்காங்க, நான் சொல்லலை அப்படின்னு நியூஸ் எயிட்டின் விவாதத்தில், சொல்லதிகாரம் விவாதத்தில் ஒருத்தர் சத்தியம் பண்றார், இது நடக்குதா இல்லையா நீங்க பாருங்க அப்படின்னு. ஜோதிடம்னு கூட சொல்லுங்க இதை, இதுதான் விதி, இதுதான் ஜோதிடம் அப்படின்னு அவர் வந்து ஜோசியம் சொல்றார். ஏன் வந்து திருமா அவர்கள் வந்து விஜயோட சேரணும், சேருவாரா, ஏன் இப்படி திடீர்னு ஒரு புரளி கிளம்புது அப்படின்னு நம்ம பேசணும். ஒன்று. இன்னொன்று, இந்த புரளி, இந்த வதந்தி கிளம்பிய உடனேயே முனைவர் தொல் திருமா அவர்கள் ஓங்கி ஒன்று சாப்புன்னு அடிச்ச மாதிரி ஒரு விளக்கம் கொடுத்துட்டாரு. இந்த கூட்டணியை, எந்த கூட்டணியை, திமுக தலைமையிலான கூட்டணியை பிரிக்க நினைக்கும் சதி இது அப்படின்னு அவர் போட்டு உடைச்சிட்டார். இப்போ நியூஸ் எயிட்டின் விவாதத்தில் என்ன நடந்துச்சு, திருமா அவர்கள் என்ன பதில் சொன்னார், இதை அனைத்தையும் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். ஒருவேளை விஜயோடு விஜய், சீமான், திருமா உள்ளிட்டவர்கள் கூட்டணியாக ஓரணியில் சேருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்பதையெல்லாம் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள், அன்போடு கேட்கிறோம். அதே மாதிரி தமிழ் கேள்வியினுடைய யூடியூப் பக்கம் மட்டுமல்ல, தமிழ் கேள்வியினுடைய ஃபேஸ்புக் பேஜ், அதோட டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் லிங்க் கொடுத்துருக்குறோம். ஃபேஸ்புக் பேஜை சப்ஸ்கிரை வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க, எங்களுடைய ட்விட்டர் பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க, எக்ஸ் வலைத்தளத்தையும் நீங்கள் வந்து என்ன செஞ்சுங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க. அது மாதிரி எங்களுக்கு வெப்சைட்டும் இருக்குது, தமிழ் கேள்வியுடைய வெப்சைட்டையும் நீங்கள் பாருங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டு இன்றைக்கி நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த சர்ச்சை ஏன் எழுந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த சர்ச்சை வந்து அங்கங்கே வருது. எந்த சர்ச்சை? விஜயும் திருமாவும் ஓரணியில் வந்து விடுவார்கள் அப்படின்னு ஒரு சர்ச்சை. இதை வந்து நியூஸ் எயிட்டின் விவாதத்தில் யார் சொன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பாருங்க, நான் சொல்கிற போதே நான் முதலே சொல்லி சொல்கிறேன், நான் சொல்லும்போது நீங்கள் யாரும் என்ன செய்யக்கூடாது, சிரிக்கக்கூடாது. அட போங்க சார், உங்களுக்கு வேறு வேலை இல்லையான்னு கேட்கக்கூடாது. சொன்னவர் இயக்குனர் praveen gandhi. பாருங்க பாருங்க, நீங்கள் டென்ஷன் ஆகிறீங்க, டென்ஷன் ஆகிறீங்க, எனக்கு தெரியுது. ஏங்க அவர் சொல்கிறதெல்லாம் நடந்துருதா, அவர் சொன்னாருன்னு நீங்கள் வந்து சொல்லுவீங்களா அப்படின்னா அப்படி அல்ல. அவர் வந்து விவாதத்தில் சொல்லிட்டார். ஆனால் பல பேர் இப்படி திமுக அணி உடையும், விசிகா வெளியேறும், விசிகாவும் விஜயும் கூட்டணி வைப்பாங்க இப்படின்னு ஒரு கருத்தை பல பேரும் சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள். அவங்க எல்லாருக்கும் சேர்த்து தான் நாம் இந்த பதிலை சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த சர்ச்சை எங்கிருந்து எழுந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கணும்ல. நியூஸ் எயிட்டின் விவாதத்தை விடுங்க, அந்த சர்ச்சை எங்கிருந்து எழுந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விகடனுக்கு முனைவர் திருமா அவர்கள், தொல் திருமா அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்குறாங்க, ஒரு நேர்காணல் கொடுக்கிறார். அந்த நேர்காணலில் ரெண்டு கேள்வி முக்கியமாக வைக்கப்படுகிறது. விஜயனுடைய அரசியல் வருகையை நீங்கள் வரவேற்கிறீர்களா அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. விஜயோடு கூட்டணி வைப்பீர்களா அப்படிங்கிற கேள்விக்கு இது ரொம்ப ப்ரீமெச்சூரான கேள்வி, இப்பொழுதே ரொம்ப வந்து இப்போ இந்த இந்த டயத்துக்கு இது பொருத்தமில்லாத கேள்வி என்பது போன்ற ஒரு பதிலை, that means அவர் ஒருபோதும் விஜயோடு கூட்டணி இல்லை அப்படிங்கிற மாதிரியான பதிலை அவர் சொல்லலை. அடுத்தது சீமானை குறித்த கேள்வி வருகிறது. சீமான் உங்களுக்கு நட்பு முரணா பகை முரணா என்று கேட்கப்படுகின்ற பொழுது சீமான் எங்களுக்கு நட்பு முரண் தான் அப்படின்னு அவர் வந்து குறிப்பிடுறார். பெரியார் உள்ளிட்டவர்களை அவர் விமர்சிக்கிறார், அதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, மற்றபடி சீமான் எங்களுக்கு நட்பு முரண் அப்படின்னு சொல்றார். இது கொஞ்ச நாள் இருக்குங்க இந்த பேட்டி கொடுத்து. இந்த பேட்டியை உன்னிப்பாக கவனித்த அரசியல் நோக்கர்கள் திருமா அவர்கள் விஜயோடு எந்த ஒட்டுமில்லை உறவும் இல்லை என்று சொல்லவில்லை, சீமானை முற்றிலும் மறுதளிக்கவில்லை, சீமான் விஜயை புகழ்றாரு, சீமான் இன்னொரு பக்கம் திருமா எங்கள் அண்ணன் தான் சொல்றாரு, விஜய் வந்து என் தம்பி தான் சொல்றாரு. சீமான் சொல்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், விஜய் அம்பேத்கர் பெரியார் உள்ளிட்டவர்களை போற்றி பாராட்டுகிறார். அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த டாட்ஸ் எல்லாம் இணைச்சு பார்த்தீங்கன்னா இவங்க ஓரணியில் சே சேருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்பது போன்ற ஒரு கருத்துக்கள் ரொம்ப இன்னர் சர்க்கிளில் அரசியலை உன்னிப்பாக கவனிக்கக்கூடியவர்கள் மத்தியில் அப்படியான ஒரு பேச்சு எழ தொடங்கிவிட்டது. ஒருவேளை இந்த அணியில் காங்கிரஸ் வந்தால் சீமான் அந்த அணியில் இருக்க மாட்டார், காங்கிரஸ் விசிக விஜய் போன்ற அணி உருவாகும் என்றெல்லாம் ஒவ்வொருவரும் அவரவருக்கு தோன்றக்கூடிய எண்ணங்களை வைத்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசமாகவே இந்த மாதிரியான ஒரு பேச்சு ஒரு உரையாடல் போய்கிட்டு இருக்குதுங்க. அப்படி ஒரு கூட்டணி அமைய வாய்ப்பே இல்லை என்று மறுப்பதற்கு பலரும் அமைஞ்சிருமோ ஒருவேளை அப்படின்னு சிந்தித்து கொண்டிருந்த அந்த டயத்தில் தான் நியூஸ் எயிட்டீனில் praveen gandhi இதை சொல்கிறார். அப்படி ஒரு கூட்டணி அமையும், விஜய் வந்து திருமாவோடு சேருவார். இந்த விவாதம் ஏன் எழுந்துச்சு அப்படிங்கிறதையும் பார்க்கணும். நான் praveen gandhi சொன்னதை வந்து தமிழ் கேள்வியினுடைய ட்விட்டர் பக்கத்தில் போட்டு அதோட டிஸ்கிரிப்ஷனை வந்து டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்கை நான் கொடுக்குறேன், நீங்கள் அதை பாருங்கள். அந்த விவாதத்தினுடைய ஒரு சின்ன பகுதியை நான் தமிழ் கேள்வியினுடைய எக்ஸ் வலைத்தளத்தில் போட்டு உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். இந்த விவாதம் ஏன் எழுந்துச்சுன்னா திருமா அவர்கள் தான் அதுக்கும் காரணம். திருமா அவர்கள் ஒரு விமர்சனத்தை வச்சார் விஜய் மீது. என்ன விமர்சனம் அப்படின்னா, வெறும் திரைத்துறையின் மூலம் ஈட்டிய புகழ் வெளிச்சம் மட்டும் போதாது அப்படின்னு. அது நியாயமான விமர்சனம் தான், எல்லாரும் வைக்கக்கூடிய விமர்சனம் தான். தம்பி விஜய் அவர்களுக்கு அது மட்டுமே போதாது என்று முனைவர் திருமா அவர்கள் அவருடைய பார்வையில் நம்முடைய திரு விஜய் அவர்களை பற்றி ஒரு பார்வையை வைக்கிறார். இதுதான் விவாத பொருளாகுது. இந்த விவாதத்தில் தான் அவர் praveen gandhi உள்ளிட்டவர்கள் அப்படி ஒரு கருத்தை வைக்கிறாங்க. தம்பி விஜய் அவர்களுக்கு புகழ் வெளிச்சம் மட்டுமே போதாது என்று திருமா ஏன் சொன்னாருன்னா, அண்ணே நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாருன்னு இவர் கொண்டு வந்து முடிச்ச போட்டுட்டார். இப்போ இந்த மாதிரியான சர்ச்சைகள் ரெக்கை கட்டி பறக்கின்ற பொழுதுதான் முனைவர் திருமா அவர்களே இதற்கு மிக தெளிவாக, எப்பொழுதும் போல அவருடைய பாணியில் மிக தெளிவாக அறிவார்ந்து ஒரு பதிலை சொல்லிவிட்டார். அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறத நான் இங்கே ப்ளே பண்ணி காட்டுறேன். நீங்கள் praveen gandhi யோட வீடியோவை டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்குங்க. திருமா அவர்கள் பேசியது இங்கேயே நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன், நீங்கள் அதை பாருங்கள், அப்புறம் நான் பேசுகிறேன்.
நாணயம் வெளியீட்டுக்கு பிறகு, கலைஞர் நாணயம் வெளியீட்டுக்கு பிறகு, அதுக்கு அதே போல் இந்த முருகன் கோயில் நிகழ்ச்சி எல்லாமே வந்து விசிகாவான விரிசல் ஏற்படுது, திமுக விசிகாவான விரிசல் ஏற்படுது, கோட்பாடுகள் மீறி திமுக செயல்படுவதாக ஒரு கருத்து இருக்குது. எப்படி சார் பார்க்குறீங்க?
விரிசல் விடாதா என்று ஏங்கி கிடப்பவர்கள் பரப்புகிற வதந்தி இது. விடுதலை சிறுத்தைகள் அங்கம் வகிக்கும் திமுக கூட்டணி கட்டுக்கோப்பாக இருக்கிறது. எங்கள் உரிமை தொடர்பாக நாங்கள் எழுப்புகிற குரல் வேறு, கூட்டணி தொடர்பாக நாங்கள் கொண்டிருக்கிற நிலைப்பாடு என்பது வேறு. ஆகவே இந்த வதந்திகள் திமுக கூட்டணியின் ஒற்றுமையை எந்த வகையிலும் பாதிக்காது.
பார்த்துட்டீங்களா? இதுதான் எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமா அவர்கள் சொன்னது. என்ன சொல்லிட்டாரு? இந்த கூட்டணி உடைய வேண்டும் என்று நினைப்பவர்களின் வதந்தி இது. இந்த கூட்டணி உறுதியாக இருக்கிறது. கூட்டணிக்குள்ளே எங்களுக்கு சில என்ன இருக்குது, மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கிறது, அது வேறு, கொள்கை என்பது வேறு. திமுக தலைமையிலான விசிக அங்கம் வகிக்கும் திமுக தலைமையிலான கூட்டணி மிக உறுதியாக இருக்கிறதுன்ட்டார். கிட்டத்தட்ட இதே கருத்தை, இந்த கூட்டணி உறுதியாக இருக்கிறது கிட்டத்தட்ட இல்லை, இதே கருத்தை தான் துரை வைகோ அவர்களும் சொல்லிவிட்டார். ஏன் இதை சொல்ல வேண்டிய தேவை இருக்குதுன்னா, இந்த கூட்டணி உடைந்து விடும் என்று இன்னைக்கு நேரத்தில் நான் பலமுறை சொல்லிட்டேன். நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் வேலை பார்க்கின்ற காலகட்டத்திலேருந்து ஒன்று வருது. அப்போ இந்த கூட்டணி உருவாகலை, ஆர்கே நகர் இடைத்தேர்தலுக்கு பிறகு தான் உருவாகுது. ஆனால் அப்பத்துலேருந்தே திமுக பாஜகவோட பேருங்கிற ஒரு கருத்தை வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதன் பிறகு இந்த கூட்டணி உருவான பிறகு இந்த கூட்டணி உருவான பிறகு ஒரு நாடாளுமன்ற தேர்தல், ஒரு சட்டமன்ற தேர்தல், அதன் பிறகு ஒரு நாடாளுமன்ற தேர்தல் என்று சந்தித்த பிறகு இப்போ அடுத்த சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கிறார்கள். இல்லை இல்லை, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. பாருங்க, திருமா கடுங்கோபத்தில் இருக்கார். இஸ்லாமியர்கள் வந்து இதில் இருக்கிறாங்க. இது இதில் எது எதுவுமே உண்மை இல்லையானா? எஸ், இதில் பல கருத்துக்களில் உண்மை இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த தோழர்கள் ஆதங்கத்திலும் வருத்தத்திலும் கோபத்திலும் இருக்கிறார்களா என்றால் ஆம், இருக்கிறார்கள். ஆங்காங்கே வந்து போலீஸ்காரங்களுக்கும் அவங்களுக்கும் நடக்கிற பிரச்சனையில் அவங்களுக்கு வருத்தம் இருக்குது. மனிதநேய மக்கள் கட்சிக்கும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கும் இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் திரும திமுக மீது எந்த வருத்தமுமே இல்லையானா கடும் வருத்தம் இருக்குது. எஸ், அதுக்கு பல்வேறு காரணிகள் இருக்கின்றன. ஆனால் இந்த வருத்தங்கள், இந்த கோபங்கள் கூட்டணியை பிளவுபடுத்தாது என்பது இந்த தலைவர்களுடைய கருத்து. ஏன் அப்படின்னா, இந்த கூட்டணி பிளவுபடுவதன் மூலம் பாஜக வலுப்பெறும். அந்த ஒற்றை இடத்துல இங்கே பல வருத்தங்கள் இருக்கலாம், ஒரு சில போதாமைகள் இருக்கலாம், கருத்து மாறுபாடுகள் இருக்கலாம். அதை தாண்டி இன்றைக்கு இந்த கூட்டணி உறுதி பெற்று நிற்க வேண்டிய தேவை இருக்கிறது என்பதுதான் முனைவர் திருமா அவர்களுடைய வாதம். அந்த வாதத்தில் பலருக்கு மாற்று கருத்து இருக்கலாம், வேற வேற கருத்துக்கள் இருக்கலாம், அது வேற. ஆனால் இன்னைக்கு அவர் எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாடு தான் தமிழ்நாட்டை பாதுகாத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத மறுப்பதற்கில்லை. ரைட். இந்த கூட்டணி எப்படியாவது உடைத்து விட வேண்டும், இந்த கூட்டணி எப்படியாவது சிதறிவிட வேண்டும் என்று நினைத்தவருடைய கனவுகளை சுக்குநூறாக்கி இருக்கிறார் முனைவர் திருமா. சரிங்க, இந்த கூட்டணி உடையிறதுனால என்னங்க லாபம், யாருக்கு என்ன லாபம், அதை பேசிட்டு நம்ம நிறைவு செஞ்சிடலாம். இந்த கூட்டணி உடையுது அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, பல மாநிலங்களில் நடந்தது தான்.
பாஜக ரொம்ப ஈஸியாக ஆட்சிக்கு வரும். என்னங்க சொல்றீங்க? ஒரு எம்எல்ஏ கூட ஆட்சிக்கு வர முடியுமா? ஒரு எம்எல்ஏ கூட பாஜக ஆட்சிக்கு வந்த பல மாநிலங்கள் இருக்கின்றன. அப்போ இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திமுக திமுகவுக்கு எதிரான மனநிலையை கொண்டவர்கள் அப்படி வச்சுப்போம். இப்போ திமுக திமுக அணிக்கு ஒரு நாற்பது பர்சன்டேஜ் அப்படின்னா திமுக வேண்டாம் என்று நினைக்கக்கூடியவர்கள் இன்னொரு பக்கம் இருக்காங்கல்ல, இந்த வாக்குகள்லாம் பிரிகிறது, உடைகிறது. எப்படி? பாஜகவுக்கு கொஞ்சம், அதிமுகவுக்கு கொஞ்சம், நாம் தமிழருக்கு கொஞ்சம், இப்போ விஜய் வந்தால் விஜய்க்கு கொஞ்சம், ரைட். இப்போ திமுக அணி சிதறுதுன்னு வைங்க, திமுக அணி சிதறி போயிடுச்சு அப்படின்னா இப்போ ஆன்டி பிஜேபி அப்படிங்கிற வாக்குகளை திமுகவும் திமுக அணியும் ஒரே இடத்துக்கு குவி ஒரே இடத்துக்கு கொண்டு வந்துடுறாங்க. ஒரு ஒரு குவியமாக அது இருக்குது. இந்த அணி செதறிச்சுன்னா ஆன்டி பிஜேபி அப்படிங்கிறது செதறும். அப்போ என்னவா வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா திமுக வெர்சஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நகரும். இப்போ பிஜேபி வெர்சஸ்ன்னு இருக்குதுல்ல, இது திமுக வெர்சஸ்ன்னு மாறும். திமுக வெர்சஸ் என்று மாறுகின்ற பொழுது இவர்கள் ஒருவேளை ஓரணியில் சேர்ந்தால் அந்த அணியை பாஜக கையில் எடுக்காது என்பதற்கு என்ன உத்தரவாதம்? இவர்கள் என்றால் யார்? திருமாவை பாஜகவால் நெருங்க கூட முடியாது, அதை நானே உறுதியாக சொல்லுவேன். எனில் யார்? அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக இல்லையா? இது போன்றவர்கள் ஓரணியில் திரண்டால். இப்போ அப்படி திரண்டதே இல்லையா இதற்கு முன்பாக? ஆமாம், நடந்திருக்குது. அப்போ அப்பெல்லாம் யாராவது இந்த கூட்டணி உடஞ்சிரும்னு கேட்டாங்களா, பேசுனாங்களா? இப்போ வரைக்கும் பாமக பாஜக கூட்டணியில் இருக்குது. பாமக நீட்டை கடுமையாக எதிர்க்குது. நீட்டை எதிர்க்கக்கூடிய பாமக பாஜக கூட்டணியில் இருக்கலாம், அதனால அந்த கூட்டணி உடைந்து போய்விடும்னு யாருமே பேசுறதில்லை. பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய பல கட்சிகளுக்கு பாஜகவுடைய கொள்கைகளோடு என்ன இருக்கு, மாறுபட்ட கருத்து இருக்கு. ஆனால் அவங்கெல்லாம் ஓரணியில் இருப்பாங்க. இப்போ நிதிஷ்குமார் வந்து பாஜக அணியில் இருக்கிறார், சந்திரபாபு பாஜக அணியில் இருக்கிறாரு. பாஜகவுடைய பல கொள்கைகளுக்கு அவங்களுக்கு என்ன கிடையாது, உடன்பாடு கிடையாது. ஆனால் அந்த கூட்டணி உடைந்து விடும் அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஒருமித்த கருத்துடைய நீட்டு, சிஏஏ, மதச்சார்பின்மை, மாநில சுயாட்சி, இருமொழி கொள்கை என்று பல்வேறு விடயங்களில் ஒருமித்த கருத்துடைய திமுக, இடதுசாரிகள், விசிக, மதிமுக, மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், தமிழக வாழ்வுரிமை கட்சி, இப்படி பல கட்சிகள் ஒருமித்த கருத்துடைய கட்சிகள் பிரிஞ்சிரும், சண்டை போட்டுருன்னு ஒருத்தன் சொல்கிறான்னா சொல்கிறவனுக்கு நோக்கம் இருக்குதா இல்லையா? அந்த நோக்கத்தை இன்றைக்கு திருமா என்ன செஞ்சிருக்கிறார், சுக்குநூறாக உடைத்திருக்கிறார். நான் வந்து பேட்டி குடிக்கின்ற பொழுது அன்பு சகோதரர் தேவேந்திரன் பழனிசாமி இன்டர்வியூ பண்ணார். அவர்கிட்ட நான் சேலஞ்ச் பண்ணேன், இந்த நாணய வெளியீட்டிற்கு ராஜ்நாத் ராஜ்நாத் சிங் வந்து விட்டதாலேயே பாஜக அணியில் திமுக பெறும்னு சொல்கிறீங்க, நான் போகாதுன்னு சொல்கிறேன், எழுதி தர்றேன், யாராவது சேலஞ்ச் பண்ண தயாரான? ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அல்லது அதுக்கடுத்து வர்ற தேர்தல்களில் திமுக அணியில் பாஜக பெறும் அல்லது திமுக பாஜக ஓர் அணியில் நின்று விடுவார்கள்னு என் கூட சேலஞ்ச் பண்ணி யாராவது. சும்மா ஃபேஸ்புக்கில் வாந்தி எடுக்கிறதுல ட்விட்டரில் வாந்தி எடுக்கிறதுல அர்த்தம் இல்லை. உங்களுடைய அரசியல் அரிப்பை தீர்த்து கொள்வதற்கு நீங்கள் கிளப்பும் வதந்தி எதுன்னு அதை இன்னைக்கு முனைவர் திருமா அவர்கள் உடைத்து பேசியிருக்கிறார். இந்த கூட்டணி வலுவாக இருக்கிறது என்பதை மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறார். முதலமைச்சர் இங்கே இல்லை, அவர் அமெரிக்காவில் இருக்கார். ஆயினும் திருமா இன்றைக்கு அந்த வார்த்தையை சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தை என்பது இந்த கூட்டணியை மீண்டும் வலிமைப்படுத்தியிருக்கிறது. ஏன்னா இதற்கு முன்பும் இதே மாதிரி எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது, ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அவருடைய பிறந்தநாளை ஒட்டி இந்த அரசு வந்த பிறகு அவருக்கு ஒரு பிறந்தநாள், முனைவர் திருமா அவர்களுக்கு பிறந்தநாள் விழா நடக்குது. நான் அதில் விருந்தினராக கலந்து கொள்ள சென்றிருக்கிறேன், சிறப்பு அழைப்பாளராக பேசுவதற்கு. அந்த விழாவில் முதலமைச்சர் அவர்களும் வாழ்த்தி பேசுவதற்காக வந்திருந்தார். அப்போ அதற்கு முன்பு விகடனுக்கு இதே மாதிரி, விகடன் தான் நினைக்கிறேன், என்னுடைய க நினைவு சரியாக இருந்தால் விகடனுக்கு ஒரு பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்குறார், விகடன் தான் நினைக்கிறேன். அந்த பத்திரிகை பேட்டியில் பாஜகவோடு எந்த இடத்திலும் திமுக நெருங்கி விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சில விமர்சன பார்வைகளை வைத்திருந்தார் திருமா அவர்கள். அந்த விழாவிற்கு, பிறந்தநாள் விழாவிற்கு நேராக நேரில் வந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த விழா மேடையில் பேசியது இன்னமும் நான் அங்கேயே இருந்தேன், கேட்டேன், பார்த்தேன், எனக்கு நினைவிருக்கிறது. அதை முடிச்சுட்டு அவர் டெல்லி போகிறார், பிரைம் மினிஸ்டரை பார்க்க போனார். நரேந்திர தாமோதர தாஸை பார்ப்பதற்காக அவர் கிளம்புறார். அப்போ அவர் சொல்கிறார், நான் டெல்லி செல்வதில் எதற்காக? குனிந்து வணங்கி நான் வந்து ஆதாயம் பெறுவதற்காக அடிமை சாசனம் எழுதி கொடுக்குவா? இல்லை, நான் ஒருபோதும், நான் கலைஞரின் மகன், தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக போராடுவதற்காக செல்லுகிறேன். என் அன்பு சகோதரர் திருமாவிற்கு ஒருபோதும் அந்த அச்சம் வேண்டாம். பாஜகவை ஒரு துளி கூட இந்த மண்ணில் அனுமதிக்க மாட்டோம். வேரோடும் வேரடி மண்ணோடும் அகற்ற வேண்டும். அதற்காக இறுதி மூச்சு வரை போராடுவேன், பாடுபடுவேன். நான் குனிஞ்சு கும்பிடு போடுற கூட்டம் இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமியும் போகிற போக்கில் ஒரு குத்து குத்திட்டு மிக உறுதியாக என் சகோதரர் திருமா நம்பிக்கை வைக்கலாம். திமுகவும் நானும், அவர் சொல்றார், திமுகவும் நானும் பாஜகவோடு எந்த சமரசமும் செய்து கொள்ள மாட்டோம்னார். அப்பமும் அதை சொல்லணுங்கிற கட்டாயம் இல்லை அவருக்கு. ஆனால் திருமா அவர்களுடைய அந்த உணர்வுக்கு மதிப்பளித்து அவர் வந்து அந்த உத்தரவாதத்தை கொடுத்தார். ஸோ ஒரு புரிதலோடு இந்த கூட்டணி வலுவாக இருக்கிறது. அதில் மன வருத்தங்கள் கண்டிப்பாக இருக்கலாம், போதாமைகள் இருக்கலாம், அது வேற. ஆனால் அதை தாண்டி புருஷனுக்கும் பொண்டாட்டிக்குள்ளுமே இங்கே ஆயிரம் சண்டை இருக்குங்க. அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டை, அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் சண்டை இருக்கு இல்லையா? ஒரு குடும்பத்துக்குள்ளே இவ்வளோ இருக்கின்ற பொழுது, ஒரு கூட்டணி என்று வருகின்ற பொழுது நிச்சயமாக இந்த மன வருத்தங்கள் இருக்கும். ஆனால் அதை தாண்டி இந்த கூட்டணி ஒரு தெளிவான சிந்தனையோடு பயணித்துக் கொண்டிருக்கிறது. இன்னும் பயணிக்கட்டும், பயணிக்க வேண்டும் என்று வாழ்த்தி மீண்டும் ஒருமுறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.